இந்த ஆண்டு தொடக்கம் முதல் உயர்ந்த தங்கம் விலை இப்பொழுதுதான் ஓரளவிற்கு குறைந்த நிலையாக நிற்கின்றது. இருப்பினும் தங்கம் விலை வரும் காலத்தில் குறையுமா இல்லை அதிகரிக்குமா என்ற சந்தேகம் இப்பொழுதும் மக்களுக்கிடையே அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கின்றது. இதற்கிடையே தங்கம் விலை உயர தற்போது என்ன காரணம் என்பதை பொருளாதார வல்லுநர் Anand Srinivasan விளக்கியுள்ளார். இந்த ஆண்டு தொடக்கத்தில் உயர ஆரம்பித்த தங்கத்தின் விலை அதன் பிறகு நிற்கவே இல்லை. தொடர்ந்து மேலும் மேலும் உயர்ந்த தங்கத்தின் விலை. இந்த சூழ்நிலையில் இப்பொழுது கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை ஓரளவிற்கு குறைந்து சீராக இருக்கின்றது. தங்கம் விலை இந்த அளவிற்கு குறுகிய காலத்தில் இவ்வளவு தூரம் உயர்ந்ததை யாருமே பார்த்ததில்லை. இதனால் பொதுமக்களுக்கு தங்கம் விலை இப்படி உயர்வதற்கு என்ன காரணம் என்பது புரியாமலே இருக்கின்றது. மீண்டும் தங்கம் விலை உயர ஆரம்பிக்குமா என்ற அச்சம் பொதுமக்களுக்கு இடையே அதிகம் காணப்படுகின்றது. இதற்கிடையே தங்கம் விலை உயர்வதற்கான காரணத்தை பிரபல பொருளாதார வல்லுநர் Anand Srinivasan விளக்கியுள்ளார். அதாவது தங்கத்தின் விலை சாதாரண பொதுமக்கள் வாங்குவதால் பெரிய அளவில் உயராது என குறிப்பிட்ட Anand Srinivasan, சர்வதேச நாடுகள் தங்கத்தை வாங்கி குவிப்பதால் அதன் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகின்றது என குறிப்பிடுகிறார். சீனா, துருக்கி உள்ளிட்ட நாடுகள் தங்கத்தை வாங்குவதே அதன் விலை ஏற்றத்திற்கு காரணம் என கூறுகின்றார். இது தொடர்பாக தனது யூடியூப் பக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்து பதினாறு ஆம் ஆண்டு வரை தங்கம் விலை பெரிதாக உயரவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று ஆம் ஆண்டு ஒரு பவுன்ஸ் தங்கம் இருநூறு டாலர் இருந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தில் தான் அது ஆயிரம் டாலரை தொட்டுள்ளது. அதாவது வெறும் ஐந்து மடங்கு உயர இருபத்தைந்து ஆண்டுகளானது. இரு ஆயிரத்து எட்டு ஆம் ஆண்டு கூட பொருளாதார குழப்பத்தால் தான் அது எழுநூறு டாலர் போனது. இல்லை என்றால் அப்போதும் கூட இருநூறு டாலரில் தான் இருந்திருக்கும். அப்பொழுது கூட அந்த குழப்பம் முடிந்த உடனேயே தங்கம் விலை திடீரென்று குறைந்துவிட்டது. ஒரு முறை மட்டும் ஆயிரத்து இருநூறுக்கு போய் திரும்பி குறைந்தது. இப்பொழுது சீனாவின் வளர்ச்சி மற்றும் அமெரிக்கா பலவீனமாக இருப்பதால் தான் தங்கத்தின் விலை உயர்ந்தது. இந்த குழப்பங்கள் எதுவும் இல்லை என்றால் தங்கத்தின் விலை மீண்டும் ஆயிரத்தி எண்ணூறு டாலருக்கு வந்துவிடும். ஒரு பக்கம் ட்ரம்ப், இன்னொரு பக்கம் சீனா என இருவரும் இருக்கின்றனர். அதன் மோதல் போக்கே தங்கத்தின் விலையை வேகமாக உயர்த்துகின்றது. மேலும் ட்ரம்ப் அமெரிக்கா பெடரல் வங்கியுடன் மோதலில் இருப்பதால் பெடரல் வங்கியின் செயல்பாடுகளில் நான் தலையிட மாட்டேன். பெடரல் வங்கியில் உள்ளவர்கள் வேலையை செய்வார்கள். தற்போதைய ரிசர்வ் வங்கி கவர்னர் ஜெரோம் பவலுக்கு பதவி நீட்டிப்பை வழங்கப் போகிறேன் என சொன்னால் தங்கம் உடனே மூன்றாயிரம் டாலருக்கு வந்துவிடும் என்றார். அதாவது உலக நாடுகள் தங்கத்தை வாங்காமல் இருக்கும்போது அதன் விலை பெரிய அளவில் உயராமல் தான் இருந்தது. ஆனால் உக்ரைன் போருக்கு பிறகு உலக நாடுகள் தங்கத்தை வாங்க ஆரம்பித்துள்ளனர். அதனால் தான் விலை அதிகமாக உயர்ந்துள்ளது என குறிப்பிடுகிறார். மேலும் ட்ரம்ப் அமெரிக்கா மத்திய வங்கி செயல்பாடுகளில் தலையிட மாட்டேன் என கூறினாலும் தங்கத்தின் விலை குறையும் என கூறுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.